இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஆவணி மாசத்துல சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியில இருக்காரு. இந்த சொந்த ராசியில இருக்கப்போ சூரியனுக்கும் சிம்ம ராசிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, சிவன் கோவில்ல போய் நீங்க வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலயும் இந்த கல்யாணம் ஆகாதவங்க இருப்பாங்க பாருங்க, கல்யாணம் வந்து தடைப்பட்டே போகுது, எனக்கு அமையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க உத்திராட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு பள்ளியற பூஜையில போய் கலந்துக்கிட்டு நைட்டு இரவுல போய் பள்ளியற பூஜையில போய் கலந்துக்கங்க. கலந்து முடிச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா காலையில திருவோண நட்சத்திரம் வரும். அந்த திருவோண நட்சத்திரத்துல போய் திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. இது பார்த்துட்டு வந்துட்டு உங்களால வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பள்ளியற பூஜை, திங்கட்கிழமை திருப்பள்ளி எழுச்சி, இப்படி மாறி மாறி குறைஞ்சது ஒரு 7 வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஆவணி மாசத்துலேருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு மார்கழி மாசத்து வரைக்கும் இந்த வழிபாடுகள் வரும். தை மாதம் கம்பல்சரி உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இது வந்து நீங்கள் உங்களோட மனசு ஒன்றி போய் நீங்கள் செஞ்சீங்கன்னா கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். சும்மா ஏனோ தானோன்னு செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இதில் பெரிய ஒரு சக்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தட்சிணாயனத்தில் ஆரம்பித்து உத்தராயணத்தில் முடியக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும். அப்போ சூரியன் எங்கே இருக்காரு? தட்சிணாயனத்தில் இருக்காரு. சந்திரன் எங்கே இருப்பாரு? உத்தராயணத்தில் இருப்பாரு. அந்த ரெண்டு நிகழ்வுகளும் சரிபர பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு வழிபாடு நான் சொன்ன இந்த சிவன் கோவிலில் பள்ளியற பூஜை, திருப்பள்ளி எழுச்சி, இந்த ரெண்டையும் பண்ணுங்க. கம்பல்சரி உங்களுக்கு தை மாசத்துல கல்யாணம் உறுதி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது.